வணக்கம் நான் உங்க சி கோபி இது உங்க பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் நேற்று ஒரு இன்டர்வியூ பார்த்தேன் அதாவது நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்களும் ஆலூர் சனவாஸ் அவர்களும் ஒரு இன்டர்வியூ ஃபார் அமெண்ட்மெண்ட் பத்தி எதிர்த்து நானும் நேற்று தான் வந்து ஒக் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் பத்தின ஒரு டீடைல்டு கேஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் இன்னைக்கு கூட நம்ம நம்ம அந்த வீடியோ வந்து ஷேர் நான் அதோட லிங்க்கும் நான் கம்ப்ளீட்டா நான் ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் படிச்சு அதாவது அமெண்ட்மெண்ட் டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி சச்சார் கமிட்டி ரிப்போர்ட் அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் உண்டான ஜேபிசி ரிப்போர்ட் சோ இது எல்லாம் எல்லாமே படிச்சிக்கிறேன்னு கேட்டீங்கன்னா இல்லை நான் ஸ்கிம் பண்ணி எல்லா முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் கவர் பண்ணியிருந்தேன் ஸோ அதை டீட்டெயில்டாக படித்து முடிச்சு நான் ஒரு கேஸ் ஸ்டடி ரெடி பண்ணி முடிக்கும் போது இந்த இன்டர்வியூ பார்க்க இருந்துச்சு அப்போ அதில் நான் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் மிஸ் ஆயிடுச்சு இவ்வளோ ஒரு நல்ல ஒரு இன்டர்வியூ ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தேன் அப்படி ஆனால் ஏகப்பட்ட பாயிண்ட்ஸ் வந்து அதில் மிஸ் ஆயிருந்துச்சு நான் அதில் ஒரு முக்கியமாக ஒரு நாலே நாலு முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஸோ நான் ஃபஸ்ட் இந்த வீடியோ என்ன பேச போகிறேன் என்ன நான் கவர் பண்ணுறேன் எதை பாயிண்ட்ஸ்லாம் நான் விட்டு போன பாயிண்ட்ஸ் அந்த இன்டர்வியூ என்ன விட்டு போன பாயிண்ட்ஸ் அந்த இன்டர்வியூவில் உள்ள வீடியோவை ப்ளே பண்ணிட்டு அதில் என்ன பாயிண்ட் ஆட் பண்ணிருக்கணும் பண்ணிருந்தா இன்னும் என்ன பெட்டரா இருந்திருக்குங்கிறது தான் இந்த வீடியோ சோ அதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி நான் ஒரு டிஸ்கிளைமர் கொடுத்துறேன் என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து என்ன சொல்றதுன்னா அடிஷனல் பாயிண்ட்ஸ் தானே ஒழிய இது யாரையும் வந்து செருமைப்படுத்துறதுக்கோ இல்லாட்டி தப்பு கண்டுபிடிக்கிறதுலாம் கிடையாது வேல்யூ ஆட் பண்றவங்களதான் அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடியும் நான் சொல்லியிருக்கேன் எனக்கு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் மேல ஒரு பயங்கரமான மதிப்பு இருக்கு மரியாதை இருக்குது ஏன்னா அவங்க வந்து பயங்கர சீனியர்ஸ் நான் அரசியல் எல்லாம் இப்போதான் நான் ஃபாலோவே பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் சோ தப்பாடத்துக்கு மட்டாருன்னு நினைக்கிறேன் மோரோவர் என்னோட அபிப்பிராயம் அபிப்பிராயப்படி ஹி இஸ் தி பெஸ்ட் ஜெர்னலிஸ்ட் இன் தமிழ்நாடு ரைட் நோ கம்பேரிவ்லி ஸோ அவர் இன்னும் ஒரு சில விஷயங்கள் பெட்டரா பண்ணலாம் என்னோட ஒப்பீனியன் ஆஃப் அஃப்கோர்ஸ் இருக்கு எல்லாத்துக்குமே அவரே ஒத்துப்பா அப்படி ஆனா இப்போ நம்ம சுத்தி பார்த்தோம்னு சொன்னா இந்த மாதிரியான போல்டான கேள்விகள் போல்டான இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு இப்போ தமிழ்நாட்டில் ஆளே இல்ல ஸோ அந்த விதத்துல வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் இதுவுமே கூட இப்ப இந்த விட்டு போன பாயிண்ட்ஸ் எல்லாமே கூட நான் வந்து அவரை குறை சொல்ல மாட்டேன் ஏன்னா அவர் அவ்வளவு பிஸியா இருப்பா அப்படி அவரும் அவ்வளவு வேலைகள் பாக்குறது அப்புறம் ஹி இஸ் நாட் அ டெக்னிக்கல் பர்சன் இது ஜேர்னலிஸ்ட் ஸோ அவரோட டீம் தான் என்ன பண்ணிருக்கணும்னு சொன்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கணும் ஸோ இது வந்து இது ஒரு அப்புறம் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா நான் டைம் எடுத்து பொறுமையா பண்றேன் இந்த இன்டர்வியூ அவர் எப்ப எடுத்திருப்பாரு எனக்கு தெரியல நேத்து எடுத்திருக்கலாம் இல்ல நேத்து எடுத்திருக்க வாய்ப்பு முன்னாடி எடுத்திருப்பாங்க நினைக்கிறேன் நேத்து டெலிகாஸ்டே பண்ணிட்டாங்க சோ ஆக்ட் முடிஞ்சு கொஞ்ச நாள்லயே ரிலீஸ் ஆயிடுச்சு சோ இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது அதனால இது வந்து யாரோடைய குறைகளையும் பாயிண்ட் பண்ணக்கூடிய வீடியோ கிடையாது அதை நான் தெளிவா சொல்லிக்கிறேன் சரி என்னென்ன பாயிண்ட்ஸ் நான் வந்து இந்த வீடியோ ஆட் பண்ண போறேன்றத சொல்றேன் இந்த வீடியோல பொதுவா நம்ம வந்து நாலு பாயிண்ட் பத்தி பேச போறோம் இந்த இன்டர்வியூல நாலு ஆர்குமெண்ட்ஸ் நடந்துச்சு அந்த ஆர்குமெண்ட்ஸ்க்கு வந்து ரெண்டு பேரும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆர்க்யூ பண்றாங்க அதுல முக்கியமான லீகல் பாயிண்ட்ஸ் பண்ணிட்டாங்க அதனால வந்து அதுக்கு மென்ஷன் பண்ணும் ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா நோ டிசென்ட் அக்செப்டட் அதாவது இவர் ஆரம்பிக்கும் போது என்ன பண்றாருன்னா நான் ஒன்னு ஒன்னாவே கூட வந்துடுறேன் நான் ஃபர்ஸ்ட் பேசிக்கா டைட்டில் மட்டும் சொல்லிடுறேன் நோ டிசென்ட் அக்செப்டட் செகண்ட் வந்து ஒர்க் பை யூசேஜ் வந்து ரிமூவ் பண்ணதுனால மாஸ்க் வரைய நிறைய எடுத்துருவாங்க அப்படி கவர்மெண்ட் எடுத்துப்பாங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு மூணாவது ட்ரிபியூனல் வந்து ஃபைனல் அத்தாரிட்டி கிடையாது அதுக்கு மேல அவங்களுக்கு வந்து முன்னாடியே லீகல் ஆப்ஷன்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா அப்படி நாலாவது வந்து ரெண்டு உமன் மெம்பர்ஸ் இருக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு இந்த நாலு பாயிண்ட்ஸ் என்ன பண்றேன் டைம் ஸ்டாம்ப் கொடுத்துறேன் ஸோ தட் உங்களுக்கு இது எந்த பாயிண்ட் போகணுமோ ஸ்ட்ரெயிட்டா அதுக்கு போய்க்கலாம் ஒருவேளை நான் ஃபாஸ்ட்டா பேசுறேன் நினைச்சீங்கன்னா நீங்க ஸ்லோ பண்ணி வீடியோ பாருங்க நான் ஸ்லோவா பேசுறேன் நினைச்சிங்க ஃபாஸ்ட் பண்ணி வீடியோ பார்த்துக்கோங்க ஸோ இந்த வீடியோக்குள்ள போயிடலாம் ஸோ முதல்ல இந்த வீடியோ பாத்துலாம் நோ டிசென்ட் அக்செப்ட் நான் என்ன மீன் பண்றேங்கிறத தாவை கால வந்து திரு புசியான கேட்ட மாதிரி என்னங்க உங்களுக்கு பிரச்சனை எல்லாத்துமே நீங்க ஆமான்னு சொல்றீங்க அப்ப என்னதான் பிரச்சனை என்ன பிரச்சனைன்னா கருத்து கேட்டாங்க கருத்து ஏற்கப்பட்டதா அப்படிங்கிறதான் பிரச்சனை எந்த கருத்தும் ஏற்கப்படவில்லை அதாவது அந்த கூட்டுக்குழுவில் வைக்கப்பட்ட கருத்துக்கள் கூட எதிர்கட்சிகள் சொன்ன கருத்துக்களை ஏற்கலை இந்தியா முழுமும் பயணித்தாங்க சென்னையில் மிகப்பெரிய அளவுக்கு மீட்டிங் நடந்துச்சு கலந்தாய்வு நடந்துச்சு வாரியத்தின் சார்பாகவும் கொடுத்தோம் எல்லா கட்சிகளின் சார்பாகவும் கொடுத்தோம் எந்த கருத்தும் ஏற்கப்படலை ஆனால் எந்த கருத்து ஏற்கப்பட்டிருக்குன்னா பாஜக தரப்பினர் கொடுத்த கருத்துக்கள் அதாவது ஏற்கனவே அவங்க ஒரு டிராஃப்ட் பண்ணிட்டாங்க அதுதான் பிஜேபியின் கருத்து அந்த கருத்து ஏற்கனவே அங்கே வந்துருச்சு அது போக இவங்க நாடு முழுவதும் பயணிச்சதுல பிஜேபி சார்ந்தவர்கள் கொடுத்த கருத்துக்கள்லாம் ஏற்கப்பட்டு புரிஞ்சுக்கிறேன் நம்ம வந்து ஆளு கட்சி எப்பயுமே அப்படி தான் ட்ரை பண்ணுறாங்க அது எல்லா கட்சி அப்படி தான் பண்ணியிருக்கு முன்னாடி காங்கிரஸ் இப்போ பிஜேபி அப்படி தான் பண்ணாங்க ஸோ பிஜேபி வந்து இல்லை ஜனநாயக பூர்வமாக செஞ்சாங்கிற இடத்துக்கு நான் வரல ஸோ அவங்க கொண்டு வந்தாங்க ஸோ இந்த வீடியோவில் வந்து அவர் அவர் முதல்ல என்ன சொல்கிறாருன்னா எந்த கருத்தும் ஏற்கப்படலை அப்படிங்கிறாரு என்ன என்ன பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப பயங்கரமான பிளா ஏன்னா அவ்வளோ கருத்துக்கள் வந்து ஏற்கப்பட்டிருக்கு அதை வந்து அவர் சொல்லல இப்ப இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா ராமதாஜ் பாடவர் என்ன சொன்னாருன்னா சரி ஆமா இதனால புரிஞ்சுக்க முடியுது பிஜேபி வந்து அவங்க சார்பில் நடந்திருப்பாங்க காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் அவங்க சார்பில் நடந்திருப்பாங்க இது பூர்வமாக நடந்துச்சுன்னா சொல்ல வரலங்கிறது இந்த ஜனநாயகபூர்வம் நடக்கலைன்ற சொல்ல வரலேன்னு சொல்றது வந்து ஓகே ஒரு ஃபுலோல சொல்லு வச்சுக்கலாம் ஆனால் எந்த கருத்துமே ஏற்கப்படலைன்னு சொல்றது வந்து அப்போ அவங்க ஜேபிசி ரிப்போர்ட்டே ஒழுங்காக எடுத்து படிக்கலாம் எடுத்தாங்க ஸோ அந்த ஜேபிசியில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பக்கம் ரிப்போர்ட் அதில் வந்து அந்த மெம்பர்ஸ் மட்டும் முப்பத்தி ரெண்டு மெம்பர்ஸ் அப்புறம் ஏகப்பட்ட செக்ரட்டரிஸ்ல இருந்து கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் ஏகப்பட்ட பேர் அந்த கமிட்டியில் வந்து அந்த பங்கேற்கிறாங்க முப்பத்தி எட்டு மீட்டிங் நடந்திருக்கு நூத்தி இருபத்தி மணி நேரம் டிஸ்கஷன் நடந்திருக்கு ஸோ எதுவுமே ஏற்காம நூத்தி இருபத்தி எட்டு மணி டிஸ்கஷன் எப்படி நடக்கும் ஸோ அது என்னதான் நடந்திருக்குங்கிறத மினிட்ஸ் வேறே கொடுத்துருக்கா அதாவது அந்த ஒன் டுவெண்ட்டி எயிட் அவர்ஸ் மீட்டிங்கோடைய எவ்ரி பர்டிகுலர்ஸ் அவைலபிளா இருக்கு என்னைக்கு நடந்துச்சு மீட்டிங் எப்போ நடந்தது எவ்வளவு நேரம் நடந்தது யாரெல்லாம் பங்கேற்றாங்க அதுல யாரெல்லாம் என்னென்ன பேசினா பண்ணாங்க இதுல ஒரு ஒரு மெம்பருமே வந்து ஒரு ரிட்டர்ன் சப்மிஷன் கொடுத்திருக்காங்க பெருசா ஒரு ஒருத்தரும் வந்து பத்து பக்கம் இருபது பக்கம் சொல்லிட்டு மொத்தம் அதுவே நானூறு முந்நூறு நானூறு பக்கத்துக்கு வந்து இவங்களோட கிளாரிபிகேஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க ஏதாவது என்னெல்லாம் எனக்கு வந்து ஆட்சி பண்ணு கொடுக்குறாங்க அதுக்கு கமிட்டி ரிப்ளை கொடுக்குது இந்த பாயிண்ட் நீங்க இப்படி சொல்றீங்க ஆனா அதுக்கு வந்து இந்த பதில் இது இது ஏத்துக்குறோம் இதை மாத்திக்கலாம் பெரும்பாலும் பேர் இது சொன்னதுனால இந்த மாதிரி அவ்வளோ வாக்குவாதங்கள் நடந்து அவ்வளோ டிசக்ஷன் நடந்துச்சு அது எதுவுமே வந்து என்ன பண்ணலன்னா இவர் போற போக்கில் எதுவுமே ஏத்துக்கப்படல அப்படிங்கிறது அதை நான் வந்து தவிர்த்து இருக்கணும் அதில் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான் இந்த வீடியோவில் பேச போற நாலு பாயிண்ட்ஸுமே அக்செப்ட் பண்ண பாயிண்ட்ஸ் இதில் வர போதும் அதனால அது ஒண்ணு நான் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்றேன் இது முதல்ல எப்படி ஆரம்பிச்சதுன்னு சொன்னால் இந்த ஆக்டே வந்து வெஃப் ஆக்டுக்கு பதிலாக உமிதி ஆக்டன்னு கொண்டு வரணும்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க ஃபஸ்ட் எடுத்த உடனே ஏன்னா அந்த உமிதுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா யூனிஃபைடு மேனேஜ்மெண்ட் யூனிஃபைடு வெஃப் மேனேஜ்மெண்ட் அப்புறம் எம்பவர்மெண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் டெவெலப்மெண்ட் இதெல்லாம் தான் வந்து நம்மளுடைய நோக்கம் டெவலப் பண்றது இந்த நோக்கத்தை வந்து நம்ம இந்த பில்லிலேயே நம்ம பேரா கொடுத்துட்டோம்னு சொன்னா பர்பஸ் வந்து தெளிவா தான் இவங்களோட நோக்கம் இருந்திருக்கு ஆனா அந்த ரிப்ளை எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாரும் யுனானிமஸா ஏக எல்லாருமே ஆல்மோஸ்ட் பேரை மாத்த வேண்டாம் தேவையில்லாம ஏன்னா இவங்க வந்து ரொம்ப காலங்காலமா வக்ஃபுங்கிற பேரை பயன்படுத்திட்டு இருக்காங்க நீங்க பேரை மாத்துறதுனால பர்பஸ் சால்வ் ஆகாது அதனால பேரை தொடாதீங்கன்னு சொல்றாங்க அப்புறம் அந்த பேர்ல தான் இப்போ இப்போ அந்த ஆக்ட் பேர் மாத்தப்படல இப்போயுமே வந்து ஆக்ட் வந்து டூ தௌசண்ட் தான் இந்த கமன்மெண்ட் பில் தான் அதனால பேர் மாத்தப்படல அது மெயின் பாயிண்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு

சார் பள்ளிவாசல இருக்க இப்போ இன்னைக்கு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற சட்டத்தின் மூலம் அரசு எடுத்து கொள்ளும் இந்த நிலங்களை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலங்கள்ல நிறைய பள்ளிவாசல் தர்காக்கள் இருக்கு அரசு எடுத்து கொள்ளும் எங்க சொல்லப்பட்டிருக்கு வேற என்ன இருக்கு அதுல இல்ல நீங்க எனக்கு வஃப் யூசேஜ் இருக்கு அத வந்து இனி என்னவா எடுத்துக்குவாங்க ஸ்டோரியில் அவர் சொல்கிறார் இல்லையா ஒர்க் ஃபை யூசேஜ் ஒன்று இருக்குது அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா அந்த ஒர்க் ஃபை யூசேஜ் நான் என்னன்றதை ஃபஸ்ட் சொல்லிக்கிறேன் ஸோ ஒர்க் யூ யூசேஜ் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டியோட ஓனர் மட்டுமே ஒர்க் கொடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு அமெண்ட்மெண்ட் பண்ணுறாங்க அந்த அமெண்ட்மெண்ட்ல என்ன சொல்கிறாங்கன்னா ஓனர் மட்டும் தான் வந்து ஒர்க் கொடுக்கணும்னு இல்லை ரொம்ப காலங்களாக யூசேஜ் பண்ணுறது மூலமாக கூட அவங்களுக்கு அந்த உரிமை கிடைச்சது என்ன உரிமை கிடைச்சிருதுன்னா ஒர்க் கொடுக்குற உரிமை கிடைச்சிருது அப்படின்னு சொல்லி அமெண்ட்மெண்ட் கொண்டுறாங்க அந்த அமெண்ட்மெண்ட் கொண்டதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் ஏக்கர் வந்து ஒர்க் யூசேஜ் மூலமாக ஒர்க் போர்டு கிட்ட வருது ஒர்க் மாறுது ஆறு இருபது லட்சம் ஏக்கர் சோ ஸோ இவர் என்ன சொல்றாருன்னா இவ வக்ஃபை யூசேஜ்ங்கிறது வந்து இப்போ திருப்பி ரெண்டாயிரத்தி வந்து என்ன பண்ணால் ரிமூவ் பண்ணுறாங்க அதாவது யூசேஜ் மூலமாகவே உங்களுக்கு வந்து வக்ஃப் கொடுக்குற உரிமை கிடையாது நீங்க ப்ராப்பர்ட்டியோட ஓனராக இருந்துச்சு இருந்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர்ஷிப் டாக்குமெண்ட் இருந்தால் தான் நீங்க வக் கொடுக்க முடியும் யூசராக இருந்துட்டு உங்களால் வந்து வக் கொடுக்க முடியாது இப்போ மாற்றிருக்காங்க இப்போ அதான் அவர் மென்ஷன் பண்ணி என்ன சொல்றாருன்னா வக்ஃபை யூசேஜ்ங்கிறது என்னது அது வந்து எப்படி எடுத்துக்காங்க அப்படிங்கிறாரு சோ இதில் வந்து இப்போ சட்டத்திலேயே என்ன பண்றாங்கன்னா மென்ஷன் பண்ணுறாங்க அதை காமிக்கிறேன் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உள்ள கிளாஸ் ப்ரொவைடட் தட் தி எக்ஸிஸ்டிங் வக் பை யூசர் ப்ராப்பர்ட்டி registered before the the commencement of the Amendment Act 2025 as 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 by by user will remain as work properties. Point. Point. You, 20 20 will remain remain properties. properties 20 20 சொல்லி இருக்கிற ஒரு 4 என்ன it அப்போ முன்னாடி இருபது இல்லைன்னா கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்குது இல்லை டிஸ்பியூட் இருக்குது இந்த மாதிரி காரணங்கள் இருந்துச்சுன்னா தான் வந்து அதுவுமே என்ன பண்ண போடுவாங்கன்னா அதை விசாரணை பண்ணி கோர்ட்டில் கேஸ் நடத்தி அப்புறம் முடிவு பண்ணுவாங்க யாரோட ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனைகள் இல்லாத கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இல்லாத டிஸ்பியூட் இல்லாத கேஸ் நடந்துட்டு எந்த ப்ராப்பர்ட்டியுமே என்ன பண்ண போகிறது இல்லைன்னா இப்போ நான் வந்து டூ தௌசண்ட் மாத்திட்டேன் யூசர் மூலமாக வந்து ப்ராப்பர்ட்டி ஓனர்ஷிப் போகாது நீங்கள் தான் அந்த ப்ராப்பர்ட்டி ஓனரே கிடையாது உங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி ஓனர்ஷிப் டாக்குமெண்ட் இல்லையே அதனால உங்களுக்கு யூசேஜ் மூலமாக போகப்பட்ட ப்ராப்பர்ட்டி திரும்ப எடுத்துக்கோன்றது கிடையாது அதுதான் மென்ஷன் பண்ணிக்கலாம் எக்ஸ்பிளிசிட்டா இட் வில் ரிமைன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இது வந்து ஃபண்டமெண்டலா ஃபேக்சுவலாவே அவர் சொன்னது வந்து இடம் அடுத்து வந்து ட்ரிபியூனல் நாட் பைனல் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் போது நான் ரெண்டு பார்ட்டா பிரிச்சிடறேன் ஏன்னா ரெண்டு முன்னாடி ஒரு தடவை பேசுவோம் அப்படியே அப்படியே திருப்பி டைவெர்ட் ஆகி வரங்கி போயிடுவாங்க திரும்ப இந்த பார்ட்டிக்கே வருவாங்க சோ ட்ரிபியூனல் வந்து ஃபைனல் அத்தாரிட்டி கிடையாது இப்பயே நீங்க வந்து கோர்ட்டுக்கு போலாமே ஆர்கியூ பண்ணிட்டே இருப்பாங்க ரொம்ப நேரம் ரெண்டு பேரும் சோ அந்த வீடியோ நான் ரெண்டு கிளிப்புமே ஒரு தடவை ரெண்டு கிளிப்பையும் ப்ளே பண்றேன் அதுக்கப்புறமா நான் அதை எக்ஸ்பிளைன் பண்றேன் இதுக்கு என்ன இருந்துச்சு உங்களுக்கு தெரியும் முன்னாடி அத கோர்ட்டுக்கு போய் தடுக்க முடியுமா முடியாதா முடியாது நான் வரேன் பார்லிமெண்ட்ல என்ன சொன்னாரு நான் சொல்றேன் உங்களுக்கு நான் என்ன பார்லிமெண்டையே வக்போடுங்கிறாங்க

இதுக்கு முன்னால பல கேஸ் சொல்ல முடியும் ட்ரிபியூனல் ஒண்ணு சொன்ன பிறகு கோர்ட்டுக்கு போனா பல கேஸ் நான் சொல்றேன் அதான் சொல்ல நீங்க இப்ப பார்ட் டூ பாத்துருங்க நம்ம சேர்த்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன் இல்ல முன்னாடி தெரியும் எப்படின்னா நீங்க வந்து என் இடத்த வந்து உங்க இடம் சொல்லி வகுப்பு இடம் சொல்லிட்டீங்கன்னு நான் விற்க முடியாது போக முடியாது நான் என்ன பண்ண முதல்ல அது முடிவாயிருதே இதை தானே அந்த செக்ஷன் ஃபார்ட்டி சொல்லுது போர்டு தீர்மானிச்சா பைனல் அதற்கு மேல ட்ரிபியூனல் அதற்கு மேல கோர்ட் உங்களுக்கு தெரியும் இது முடிவுக்கு எத்தனை வருஷம் ஆகும் அப்ப அவன் வந்து சோழி முடிஞ்சு வச்சு அப்படி தானே

ஷானவாஸ் அவர் என்ன சொல்றாருன்னா நீங்க முன்னாடியே உங்களால கோர்ட்டுக்கு போய் எல்லா வேலையும் பார்த்துக்க முடியும் ட்ரிபியூனல் பிடிக்கலன்னா நீங்க கோர்ட்டுக்கு போகலாம் இப்போ என்ன மாறி இருக்குன்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டிய அவர்கள் மீன் பண்றாருன்னு சொன்னா முன்னாடி நான் ட்ரிபியூனல் போயிட்டு கோர்ட்டு போனோம் அது டிலேயா இருக்கும் ரொம்ப எனக்கு டைம் கன்சூமிங் ஏன்னா இந்த ட்ரிபியூனல் நீங்க தான் இருப்பீங்க அதெல்லாம் முடிச்சு நான் போனோம் இப்போ நான் டேரக்டாவே கோர்ட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற அப்படி இதுதான் இப்போ இதுல இருந்து பொதுவா நம்மளுக்கு கிடைக்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கோங்களேன் ஆனா என்ன நடந்துச்சு நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட் வந்து இதுல ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு முதல் விஷயம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ட்ரிபியூனல் கோர்ட் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அங்க போயிட்டு என்ன ஆர்கியூ பண்ணுவாங்க ட்ரிபியூனல்

இன்னொரு பாயிண்ட் சொல்லப்பட்டிருக்கு ரெண்டும் ஒண்ணு ஒண்ணு முரணா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் சப்போஸ் அப்போ வந்து கோர்ட்டுக்கு போய் நம்ம ஆர்க்யூ பண்ண போறோம்னு சொன்னா இவர் இந்த மாதிரி சொல்றாரு ஒர்க் ஃபேக்ட் இது சொல்லுது இன்னொரு ஆக்ட்ல இது சொல்லுது நான் எதை வந்து முக்கியத்துவம் எடுத்துக்கணும் எதை நான் ஃபாலோ பண்ணுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒர்க் ஃபேக்ட் வந்து ஓவர் எஃபெக்ட் கிடைச்சிடும் இதுதான் வந்து பிரதானமான ஆக்ட் ஆயிடுது மற்ற எல்லா லாவோட இதுக்கு வந்து ஓவர் எஃபெக்ட் கிடைக்கும் இன்சேஷன் ஆஃப் செக்ஷன் ஒன் நாட் ஆக்ட் டு ஹேவ் ஓவர் எஃபெக்ட் இந்த மாதிரி மற்ற ஆக்டோட இது ஓவர் எஃபெக்ட் இருக்கு அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு எடுத்துட்டு இருக்காங்க ஸோ இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய பாதகம் ஏன்னா ஓவர் எஃபெக்ட் இருக்கும்போது மற்ற சட்டத்திட்டங்களை தாண்டி இது போகும்போது அந்த கோர்ட்ல வந்து கேஸுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சரி இதுக்கு அடுத்து நம்ம வருவோம் ட்ரிபியூனல் தான் வந்து ஃபைனல் அத்தாரிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா ட்ரிபியூனல் தான் ஃபைனல் அத்தாரிட்டின்னு ஏகப்பட்ட இடத்துல மென்ஷன் பண்ணிட்டே வராங்க ஸோ அவர் கேட்கல ட்ரிபியூனல் ஃபைனல் அத்தாரி ட்ரிபியூனல் ஃபைனல் எடுத்தீங்கன்னா ஆமா ட்ரிபியூனல் தான் ஃபைனல் அத்தாரிட்டி இருந்துட்டு இருந்திருக்கு அதுக்கு எங்கெல்லாம் சொல்றேன் செக்ஷன் பிப்டி ஃபைவ் ஏ இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வந்த விஷயங்கள் என்ன கொண்டு வந்திருக்காங்க கேட்டீங்கன்னா இந்த ப்ரொவைடட் தர் வேர் சீஃப் ஒரு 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 பாயிண்ட்ஸுக்கும் அவங்க வந்து ட்ரிபியூனல் ஃபைனல் அத்தாரிட்டி சொல்றாங்க இப்போ ட்ரிபியூனல் தான் ஒட்டுமொத்தமாக ட்ரிபியூனல் இல்லாமல் ஒரு ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ஸ்

இப்ப நான் போலாம்ல முன்னாடி நான் போக முடியாது இப்ப நான் நேரடியா போலாம்லங்கிறார் இல்லையா அது என்ன பாயிண்ட் கேட்டீங்கன்னா இப்பயுமே வந்து நீங்க வந்து போர்டு போயிட்டு ட்ரிபியூனல் போயிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கோர்ட்டுக்கு போக முடியும் எப்போ டைரக்டா போக முடியும்னு கேட்டீங்கன்னா ட்ரிபியூனல் வந்து பங்கன் ஆலைனா தட் இஃப் தேர் இஸ் நோ ட்ரிபியூனல் செக்ஷன் எயிட்டி த்ரீல இஃப் தேர் இஸ் நோ ட்ரிபியூனல் ஆர் த ட்ரிபியூனல் இஸ் நாட் பங்கனிங் எனி அக்ரீடு பர்சன் மே அப்பீல் டு தி ஹை கோர்ட் டேரக்ட்லி அப்படி இருக்கு முன்னாடி என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து ஒரு போர்டில இருந்து ஒரு தீர்ப்பு வருது அந்த தீர்ப்பு அகேன்ஸ்டா ட்ரிபியூனல் அப்பீல் பண்றோம் அந்த ட்ரிபியூனல் ஒரு தீர்ப்பு வருது அந்த தீர்ப்பு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா ஹைகோர்ட் போகலாம் வேணாம் அடுத்த கேள்வி ஷாலு சொன்ன பிரச்சனை சொன்னாங்க ஹைகோர்ட் போகலான்னு சொன்னார் ரங்கராஜ் பண்டிகை ஐ ஹைகோர்ட் போகலாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க ரெண்டு பேரும் கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க இப்போ அவங்களுக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொன்னால் நான் இப்போ டேரெக்ட் அப்ப முடியும் முன்னாடி டேரெக்ட் அப்ப முடியாது சொல்லிட்டு இப்போ இதில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ட்ரிபியூனல் ஒர்க் ஆகலைன்னா ட்ரிபியூனல் ஃபங்க்ஷனிங்காக இல்லைன்னு சொன்னால் இல்லை ட்ரிபியூனலே இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ட்ரிபியூனல் முடிச்சதுக்கு அப்புறமா தான் அடுத்த உங்களுக்கு ரெமடின்னு இருக்குது அப்போ அப்படி இல்லைனா என்ன பண்ணுவாங்க ரெமடி இல்லாமல் இப்போ ட்ரிபியூனலுக்காக வெயிட் பண்ணுவாங்க இல்லை ட்ரிபியூனல் ஃபங்க்ஷனிங்காக வெயிட் பண்ணிட்டு இல்லையா ஸோ அந்த பிரச்சனை எடுத்து விடணுங்கிறதுக்காக இப்போ என்ன கொண்டு வந்துருக்காங்கன்னா செக்ஷன்

நான் நீங்க கோர்ட்டுக்கு போகலாம் நான் கோர்ட்டுக்கு போக கூடாதுன்னு சொன்னேன் முதல்ல என்ன சொல்லிட்டு அப்பீல் போக முடியாது சொல்றேன் இப்போ ரெண்டாவது பேர்ல என்ன சொல்றேன்னு சொன்னா கோர்ட்டா வாலண்டியா என்ன பண்ணலாம்னா முடிவெடுக்கலாம் எப்ப முடிவெடுக்கலாம் நீங்க யாராவது அப்ளை பண்ணலாம் ட்ரிபியூனல் அப்ளை பண்ணலாம் யாராவது பாதிக்கப்பட்ட நபர் அப்ளை பண்ணலாம் அவங்க சேலஞ்ச் பண்ணாங்கன்னு சொன்னா நான் வந்து கோர்ட்டோட டிஸ்கிரிப்ஷன்ல அது வந்து என்ன பண்ணலாம்னா அந்த கேஸ் எடுத்து நடத்தலாம் அந்த ஆர்டரை வந்து என்ன பண்ணலாம்னா திருத்தலாம் அப்படிங்கிறாங்க அப்போ இதுல இது ரெண்டு முரணா இருக்கு இல்லையா அப்பீல் பண்ணக்கூடாது நோ அப்பீல் சேர் லைன் போட்டிருக்காங்க அதே சமயத்துல வந்து என்ன போறாங்கன்னு சொன்னா அக்ரீவ்ட் இதெல்லாம் பண்ணாங்கன்றாங்க இல்லையா ஸோ இதை வந்து என்ன பண்ணாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு திருத்தம் போட்டாங்க இது என்ன இந்த ரெண்டு காண்ட்ரடிக்டாக இருக்குன்றது நான் அடுத்த ஸ்லைட்டில் விளக்கிறேன் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன பண்ணுவோம் எனி பர்சன் அக்ரீவ்டு பை தி ஆர்டர் ஆர் தி ட்ரிபியூனல் மே அப்பீல் டு தி ஹை கோர்ட் வித் பீரியட் ஆஃப் தட் நைன்டி டேஸ் அப்போ இங்கே நோ அப்பீல் இருக்கிறத இந்த செக்ஷன் நைன் என்ன பண்ணிட்டாங்கன்னா மே அப்பீல் கொண்டுட்டாங்க அப்போ இது வந்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் என்ன பண்ணுவேன் சொன்னால் உங்களுக்கு ட்ரிபியூனல் இருக்க ஆர்டர் பிடிக்கலன்னு சொன்னால் ட்ரிபியூனல் இருக்க ஆர்டரோட உங்களுக்கு முரண் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அப்பீல் பண்ணலாம் ஹை கோர்ட்டுக்கு முன்னாடி அப்பீல் பண்ண முடியாது அப்போ என்ன வழக்கு இருக்குது ஹை கோர்ட்டில் தான் நடந்துட்டு இருக்கலாம் நிறைய கேஸ் கோர்ட் நடந்துட்டு இருக்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா அது என்னன்னு கேட்டிங்கன்னா

கன்ஃபார்ம் கிடையாது கேரண்டி கிடையாது டிஸ்கிரிப்ஷன் ஸோ இதான் டிஃபரன்ஸ் ஸோ முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ட்ரிபியூனல் தான் ஃபைனல் ஆனால் ஒரு சின்ன ஆப்ஷன் இருந்துச்சு நீங்க போய் ஹை கோர்ட்டில் முறையிடலாம் இப்போ என்ன மாற்றிருக்காங்கன்னு சொன்னால் ட்ரிபியூனல் ஃபைனல் கிடையாது அதுக்கப்புறமா நீங்க கோர்ட்ல அப்பீல் பண்ணலாம் அது உங்களோட லீகல் ரைட்டு உங்களோட உரிமை நீங்க அப்பீல் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க சோ நைன்டீன் நைன்டி இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முப்பது வருஷத்துக்கு வந்து கோர்ட்டுக்கு போகிற உரிமை லீகல் ரேட் கிடையாது அப்போ இந்த ஃபுல் ஆர்கியூமெண்ட்ல ஆலோசனை ஆர்கியூ பண்ணிட்டே இருக்கா இல்லையா ட்ரிபியூனல் ஃபைனல் அதிரடி இல்லையா ட்ரிபியூனல் ஃபைனல் அதிரடி இல்லையா கோர்ட் இருக்கே கோர்ட்டுக்கே சொல்கிறாங்களே அது தப்பு மற்ற எல்லாத்துலையும் அப்படி கிடையாது இல்ல யாராக இருந்தாலுமே கோர்ட்டுக்கு போகிறதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்கு இல்லையா அந்த உரிமை இப்போ தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்லா நாட்டியிருக்காங்க ஸோ இப்போ நம்ம கடைசி பாயிண்ட் போலாம் அந்த உமன் மெம்பர்ஸ் பற்றி இப்போ ரெண்டு பெண்களை வந்து கட்டாயமா கொண்டு வரணும் அப்படின்னு பிஜேபி சொல்லுங்க இஸ்லாமிய பெண்கள் தான் என்ன பண்ணி இஸ்லாமிய பெண்கள் தான் இருக்காங்களா ஏன் என்ன பிரச்சனை தமிழ்நாடு வக்கு இப்ப ரெண்டு எக்ஸிஸ்டிங்ல ரெண்டு இருக்கிறதா கொண்டு வந்திருக்காங்க உங்களுக்கு எப்படி கொண்டு முடியும்

அது மாதிரி இதுவரைக்கும் அந்த பெண்களுக்காக கூட ஒரு திரும்ப கூட கிள்ளிப்படாத கட்சி எந்த அதிகார மட்டத்திலையும் பெண்களை கொண்டு உட்கார வைக்காத கட்சி இங்க வந்து அந்த ஆட்சி வந்து ரெண்டு பேர் நாங்க கட்டாயம் கொடுப்போம்னு சொல்லுதுன்னா அதனுடைய நோக்கம் என்ன நீங்க சொல்லுவோம் இந்த ஆர்மெண்ட் எப்படி போயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து கேட்கற அப்படி ரெண்டு பெண்களை வந்து கட்டாயமா இந்த போர்டில் கொண்டு வரணும்னு சொல்லி சொல்றாங்க அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா ஆமா ஆலோசனை வசதலா சொல்றாருன்னா இருக்குல்ல ஆல்ரெடி அப்போ திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க அப்போ இந்த ஆர்குமெண்ட் எப்படி இருக்குன்னா நாங்கள் நடைமுறையில் வச்சிருக்கிறோம் நீங்க எதுக்கு அது சட்டமாக்குறீங்க அப்படின்றது அவரோட கேள்வி இவரே சட்டம் சட்டமாக்குறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்போ இதில் என்ன ஒரு பேசிக்கா ரெண்டு பேர் ஒத்துக்கிட்டாங்க இதாட்டி நம்மளுக்கு நம்மளுக்கு என்ன புரியுதுன்னு கேட்டீங்கன்னா அப்போ இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பெண்கள் போர்டில் இருந்தாங்க ஆனால் சட்டத்தின் காரணமா இல்ல இவங்களா வாலண்டியா இருந்தாங்க அதுவும் அவர் கேட்பா அப்படி ரங்கராஜ் பாண்டியவர்கள் வாய்ப்புனால அவர் இருந்தாங்க இப்போ சட்டபூர்ணமா ஆக்குறாங்க அப்போ ஒரு ஆலோசனை அவர் சொல்லுவாரு இல்ல வாய்ப்புனால இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவா அப்படி அது ஏன் அவர் தெரிஞ்சு சொன்னாரா தெரியாம சொன்னாராங்கிறது எனக்கு தெரியல ஆனா என்ன கான்செப்ட்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி அப்போ இவர் என்ன சொல்லுவாருன்னு கேட்டீங்கன்னா ஆலோசனை சொல்லுவார்னா நீங்க சட்டத்துல வந்து கட்டாயமா பெண்கள் வரணும்னு சொல்றது எதுக்காகன்னு சொன்னா நாங்க ஏதோ பெண்களுக்கு அகேன்ஸ் இருக்க மாதிரியும் நீங்க தான் வந்து பெண்களுக்கு வந்து உரிமை கொடுக்குற மாதிரி நீங்க ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்றீங்க அதுதான் உங்களோட நோக்கமா இருக்குங்கிறது தான் அவருடைய சொல்ல வர்ற பாயிண்டா புரியப்படுது அப்போ இது நம்ம

இல்லாத ஒண்ணுதான நீங்க திருத்தம்னு கொண்டு வர முடியும் இருக்கிற ஒன்னையே வந்து நீங்க எப்படி திருத்தம்னு கொண்டு வர முடியும்ன்ற கேள்வி கேட்கிற அப்படியே அது எதுனாலன்னா இந்த போர்டோட காம்போசிஷன் இருக்கு இல்லையா இந்த போர்டுல இது ஒண்ணு வந்து என்னன்னு அந்த செக்ஷன் போர்டீன்கிறது போர்டோட காம்போசிஷன் பத்தி ஃபுல்லா இருக்கிறது அதுல இந்த பாயிண்ட் மாத்தப்படல ஆனா மத்த ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் மாத்தப்பட்டிருக்கு அப்ப அந்த மாற்றப்பட்ட பாயிண்ட் இருக்குதுனால இந்த மொத்தமா இது எல்லாத்தையுமே அதை திரும்ப எல்லா காம்போசிஷனுமே என்ன பண்றாங்கன்னா அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வராங்க அதுதான் புதுசா நடந்திருக்கு சோ புதுசா நடந்தது வந்து இந்த உமன் ஆட் பண்ணது ஆல்ரெடி இருந்திருக்கு இதை கட்டாயமா போர்டுல ரெண்டு உமன் இருக்கணுங்கிறது ஏற்கனவே இருந்துச்சு ஆனா மத்ததெல்லாம் சேஞ்ச் பண்ணுங்கிறதுனால அந்த அமெண்ட்மெண்ட்ல இதுவும் சேர்ந்து வந்திருக்கு இதுதான் வந்து லீகலா உள்ள பாயிண்ட் ஸோ இந்த மாதிரி ஒரு நாலு விஷயங்கள் இது கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயங்கள் தான் அதனால இது மிஸ் ஆனது வந்து என்ன கிடையாதுன்னா யாரோட தப்பு கிடையாது ஆனா இது நம்ம தெரிஞ்சுக்கணும் ஏன்னா இதோட புரிதல ஒரு சின்ன சின்ன என்ன சொல்றது முக்கியமான பாயிண்ட்ஸ் மிஸ் ஆச்சு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன் அதனால இந்த வீடியோ ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான் ஆல்ரெடி இது கேஸ் ஸ்டடி ஃபுல்லாக படிச்சதுனால எனக்கு வந்து இந்த பாயிண்ட்ஸ் டெஃபினட்டா மார்க் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு தோணுச்சு இது உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சு உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க இதை எப்படி எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு வேற ஏதாவது இருந்துச்சுனாலும் உங்க கமெண்ட்ஸ் நீங்கள் பதிவிடுங்க மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிசி வீடியோவில் சந்திக்கிறேன் வணக்கம்